அனைத்து தென்னை விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எந்த ரக தென்னங்கன்னை பற்றி பார்க்க போகிறோம்னா, குட்டை நெட்டை தென்னங்கன்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். டிஎன்ஜிங்கிற குட்டை நெட்டை தென்னங்கன்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் கையில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்க தான் குட்டை நெட்டை தென்னங்கன்று. இதோட ஆயுள் காலம் எப்படி, நமக்கு எவ்வளோ மகசூல் கிடைக்கும், இதோட நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இது தென்னை நமக்கு இளநீர் ரகமாக தேங்காய் ரகமாக அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தென்னைங்கன்னை எப்படி இதில் செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இதோட காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக உருண்டையாட்டு இந்த கரும்பச்சை கலரில் இதோட தண்டு வந்து உங்களுக்கு இருக்கும். இதான் நம்ம ஒரிஜினலான குட்டை நெட்டை கன்று. இந்த மாதிரி தான் நீங்கள் கன்று தேர்ந்தெடுக்கணும். இதோட இது பார்த்தீங்கன்னா நம்ம செவலனியோட கிராஸ் தான் இது நமக்கு ஒரிஜினல் குட்டை நெட்டை. இப்போ இதோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 30-35 வருஷம் வரைக்கும் தான் இது காய் பலன் தரும். இந்த 35 வருஷத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 400லேருந்து 450 காய் வரைக்கும் இதில் கிடைக்கும். நமக்கு ஒரு நாட்டு மரம் வந்து உங்களுக்கு ஒரு 80 வருஷம் 90 வருஷம் தருடைய பலனை இது வந்து ஒரு 30 வருஷத்துலேயே நமக்கு தந்துடும். அதனால தான் இது குட்டை நெட்டை அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு பேர் குட்டை காலத்தில் அதோட ஆயுட்காலம் முடிஞ்சு போகிறோம். ஆனால் முழு பலனை நமக்கு ஒரு 30 வருஷத்துல எடுத்துடலாம். இப்போ இது நமக்கு எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இந்த செவலனி இந்த பாத்தியில் போய் செவலனி வச்சுருக்கோம். இந்த செவலனி தென்னங்கன்னுலேருந்து நம்ம வரக்கூடிய பச்சை கலரில் வரக்கூடிய அந்த கன்று தான் நம்ம குட்டை நெட்டை. நம்ம வைக்கும்போது நம்ம செவலனி தேங்காய் தான் அதில் நம்ம முளைக்க வைப்போம். ஆனால் அதில் வரும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர் பச்சை கலரில் கன்று முளைச்சி வரும். இதுதான் நம்ம ஒரிஜினல் குட்டை நெட்டை. நம்ம மற்றபடி தாய் மரத்துலேருந்து வரக்கூடிய குட்டை நெட்டையும் இருக்குது. தாய் மரத்துலேருந்து வரக்கூடிய குட்டை நெட்டையிலேருந்து நம்ம முழு பலனும் நமக்கு முழுசாக கிடைக்காது. ஏன்னா நமக்கு நேஷனல் பாலினேஷனில் வேறு மாதிரிலாம் வேறு பக்கத்தில் நிற்க நாட்டு மரங்கள்லாம் கிராஸ் ஆகிறதுனால நமக்கு வராது. செவலனில் அதுக்கு ஒரிஜினலாக கிராஸ் ஆகி வரும்போது அதோட நமக்கு முழு பலனும் நமக்கு முழு ஒரிஜினல் குட்டை நெட்டை தென்னங்கன்னு கிடைக்கும். இதோட நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம நாட்டு தென்னங்கன்று மாதிரி ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி இதுக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து 30 வருஷத்துக்குள்ளே இதுக்கு எந்த ஒரு முழு பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய ஒரு சிறப்பான தென்னை ரகம் தான் அந்த குட்டை நெட்டை தென்னை ரகம். இப்போ உங்களுக்கு இந்த தென்னை ரகம் நமக்கு இது வாங்குறதுக்கோ இதோட முழு தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னாலும் நம்ம அதில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அட்ரஸ் கொடுத்துருக்கோம். நம்ம நர்சரி நவீன விவசாயி ஈத்தாமொழி அட்ரஸ் கொடுத்துருக்கோம். எதெல்லாம் கான்டாக்ட் பண்ணுங்கள், முழு தகவல் உங்களுக்கு தரோம். உங்களுக்கு 2 கன்று 3 கன்று எவ்வளோ கண்ணாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கொரியர் மூலமாகவும் நாங்கள் அனுப்பிச்சுடுவோம். நன்றி, வணக்கம்.